இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் Merciful Missionary Ministryயின் சார்பாக இந்த காலை வேளையில் நன்றியும் வாழ்த்தலும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் யோபுவினுடைய சரித்திரத்தை வாசித்திருக்கிறோம். நன்றாக வாழ்ந்த ஒரு மனிதன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதான ஒரு மனிதன். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு போராட்டம் வரும்பொழுது சகலவற்றையும் இழந்து போனதான ஒரு சூழ்நிலை. மனைவி, பிள்ளைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், ஆடு மாடு சகலவற்றையும் அவர் இழந்து போய் நிற்கிறார். ஆறுதல் சொல்வதற்கோ ஆற்றி தேற்றுவதற்கோ யாருமே இல்லாத சூழ்நிலையிலும் கூட அவர் கர்த்தர் மேல் வைத்ததான வைராக்கியத்தை கொஞ்சம் கூட குறைக்கவில்லை. அவர் இப்படியாக சொல்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி. ஆம், இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையும் கூட ஒரு யோபனுடைய வாழ்க்கை போல காணப்படலாம். சகலவற்றையும் நீங்களும் இழந்து போய் நிற்கலாம். உங்களுடைய சந்தோஷத்தை, உங்களுடைய ஆசீர்வாதங்களை, உங்களுடைய குடும்பங்களை தேவன் உங்களுக்கு கொடுக்கப்படுறதுல சகலவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையில காணப்படலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையும் இப்படிப்பட்ட பாடு அனுபவங்களுக்குள்ளே நீங்கள் கடந்து போகிறவர்களாக காணப்படலாம். ஆனால் எதையும் குறித்து கவலைப்படாதீர்கள். ஏனென்று சொன்னால் என் கர்த்தர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். சகலவற்றையும் உங்களுக்கும் அவர் திருப்பி கொடுக்க முடியும். ஆகவே நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய், உறுதியோடு ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாய் காணப்படும் பொழுது, நீங்களும் கூட விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாய் என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். எதையும் குறித்து கவலைப்படாதீர்கள். என் தேவன் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பார். God bless you.